ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு வந்து பார்க்க போகிறோம்னா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான். இது இந்த வரைக்கும் நம்ம சேனலில் நான் இந்தமாதிரி வீடியோ நான் ஷேர் பண்ணது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைமு. இது போகி அன்றைக்கி எடுத்த வீடியோ. அப்படி என்ன வீடியோ நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இன்றைக்கி சாதனா வெற்றி படிக்கிற டியூஷனில் வந்து இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. அங்கே தான் இப்போ ரெடியாக இருக்கிறோம். கீழ் வீட்டில் வந்து இப்போ கல்யாணம் வருதுன்னு வந்து சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா. அவங்க வீடு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்டிங் பண்ணுற வேலையும் முடிச்சிட்டாங்க. இந்த தேவையில்லாத தூக்கி போடுறதெல்லாம் வந்து வெளியில் வண்டிக்காரங்க வருவாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சும்மா அதெல்லாம் லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நேரம் கிளம்பி நான் ஒரு 3 மணி போல் வந்து டியூஷனுக்கு வந்திருந்தோம். டியூஷனுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா மேம் இன்னும் வரல. அவங்க கொஞ்சம் பர்சனல் வேலையாக வந்து வெளியில் வந்து போயிருக்கிறதுனால நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டேன். வந்து பசங்க வந்து என்னென்ன ப்ரோக்ராமில் வந்து கலந்துக்கிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத சும்மா ஒரு லிஸ்ட்டு எடுத்து எழுதிட்டு இருந்தேன் நான். அப்புறம் மேம் வந்ததுமே வந்து ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் செலிப்ரேஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு அதை படையல் பண்ணி அதெல்லாம் வந்து பண்ணலை. பசங்களுக்காக சும்மா கேம் தான் வந்து வச்சுருந்தாங்க. ஒரு 2-3 கேமு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருக்குறள் சொல்கிறது, டான்ஸு, ட்ராயிங் காம்படிஷன் இதெல்லாமே தான் வச்சுருந்தாங்க. ஒரு 4 மணி போல் வந்து கேம்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த லெமன் அண்ட் ஸ்பூன் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. பெரிய பசங்கள்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 4 4 பேராக தான் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு ஒரு 4 4 பேராக தான் ஒரு 5-6 பேட்சாக வந்து அவங்கள வந்து விளையாட வச்சுட்டு ஃபஸ்ட்டு யார் வந்தாங்களோ அவங்களுக்குலாம் தனியாக வந்து கேம் வச்சு அதில் யார் ஃபஸ்ட் ப்ரைஸுங்கிறத தான் வந்து லெமன் அண்ட் ஸ்பூன் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. வெற்றிக்குட்டியும் வந்து பண்ணியிருந்தான். வந்த பசங்க எல்லாமே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா ஜாலியாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. டியூஷனில் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த பொங்கல் செலிப்ரேஷன், அப்புறம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பசங்களை எங்கேயாவது வந்து வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ நம்ம லாஸ்ட் இயர் வந்து போகலை, இந்த வருஷமாவது போகணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆனுவல் டேவும் வந்து பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து டியூஷன் மேம் நல்லா சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. லெமன் அண்ட் ஸ்பூன் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா பசங்க வந்து சிலம்பம்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. பசங்க படிப்பு மட்டும் இல்லாமல் அவங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ்லாம் வந்து அவங்களோட டேலண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சந்தோஷமாக இருந்தது பார்க்கும்போதே. எனக்கு தெரிஞ்சு இங்கே டியூஷனில் வர பசங்க படிப்பு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்லேயும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து சேர்த்து விட்டுருக்குறாங்க. அதுக்கு கிளாஸ் போயிட்டுருக்குறாங்க. இல்லை இப்போ சிலம்பம் பண்ணும் போதும் சரி, டான்ஸ் பண்ணும் போது அதெல்லாம் வந்து சினிமா சாங்ஸ் போட்டு தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த சாங்ஸோடு நம்ம வந்து இதில் ஒரிஜினல் ஆடியோ பண்ண முடியாது, காப்பிரைட் கிளைம் வருங்கிறதுனால நான் அதில் வந்து மியூசிக் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
சிலம்பம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இந்த மியூசிக்கல் சேருக்கு பதிலாக சேம் அதே வந்து தீமில் தான் வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்கல் சேர் இல்லாமல் அந்த பால் வச்சு பசங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து சர்க்கிளில் நிற்க வச்சு இந்த கேம் வந்து பண்ணியிருந்தோம். ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டே இருந்ததுனால நான் கொஞ்சமாக தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஃபைனல் வரைக்கும் என்னால் ஃபுல்லாக வந்து இதை வீடியோ எடுக்க முடியல. என்னால் பசங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இந்த கேம் வந்து என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. இல்லை கடைசியாக வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கிடைக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அப்புறம் ட்ராயிங் காம்படிஷன் வந்து வச்சுருந்தாங்க. பொங்கல் ரிலேட்டடாக பொங்கல் ட்ராயிங் தான் வந்து பண்ண சொல்லியிருந்தோம். ஒரு 15 மினிட்ஸ் தான் வந்து டைம் கொடுத்துருந்தோம். ஏன்னா டைம் இல்லை, நாளைக்கு பொங்கல் வேறு, எல்லோரும் சீக்கிரமாக வீட்டுக்கும் போகணும், வேலையும் இருக்கும் அப்படிங்கிறனால தான் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா இது முடிஞ்சதுக்கப்புறமா பசங்களுடைய வந்து அந்த திருக்குறள் காம்படிஷன் இருக்குது, அதுக்கப்புறமா டான்ஸ் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டு அனுப்பணும் இல்லைங்களா. இவ்வளோ இருக்குதுங்கிறனால ட்ராயிங் காம்படிஷனும் டைமிங் வந்து கம்மியாக தான் வந்து பண்ண கொடுத்துருந்தாங்க. பசங்க அதுலேயும் வந்து நல்லா ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. நிறைய பசங்க நல்லா நல்லா ட்ராயிங் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ராயிங் காம்படிஷனில் வந்து சாதனா ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கியிருந்தா. என் பொண்ணை மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, மற்ற பசங்களோட நேம்லாம் எனக்கு அந்தளவுக்கு வந்து தெரியாது. இதில் வந்து சாதனா ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணிட்டாங்கிறனால இதில் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். வெற்றிக்குட்டி அந்த பொங்கல் பானை கரும்புலாம் வரைகிறத பார்க்கும்போது ஆச்சரியமாகவும் இருந்தது. அதே சமயம் எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பாக தான் இருந்தது. ஒரு சமயம் பார்க்கும்போது பாவமாக இருந்தது, குழந்தை ஏதோ வந்து எஃபோர்ட் எடுத்து பண்ணுதுன்னு சொல்லிட்டு. இது முடிஞ்சதுக்கப்புறமா திருக்குறள் காம்படிஷன் போயிட்டு இருந்தது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு 5 10 அந்த மாரி வந்து நிறைய சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கவர் ஆகணுங்கிறதுக்காக அவங்கவுங்க சொன்ன ஒவ்வொரு திருக்குறள் மட்டும் இதில் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எரன்ப ஏனை எரத்தருமை இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுக்கை இல.
செவித்தூ செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செவித்தும் எல்லாம் தலை. எல்லா விளக்கும் விளக்கெனக் கல இயா விளக்கே விளக்கு. நிறைவுடைமை நீங்காமல் வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். யாதொருவாய்க் கேட்பினோ அப்பொழுதும் இணைப்பொருள் காண்பது அறிவு.
வணக்கம். என் பெயர் ராஷி திவிதர்ஷன். நான் 6ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள்: துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூம் மழை.
தனத்துவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாறு நீத்தல் அரிது.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் கல்லார் மனம் கவரே மாந்தர் அரிது.
பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
திருக்குறள் முடிஞ்சதுக்கப்புறமா பசங்க வந்து டான்ஸு, பரதநாட்டியம் எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பையன் வந்து விஜய் பாட்டுக்கு தான் ஏதோ வந்து ஆடிட்டு இருந்தான். நல்லா வந்து டான்ஸ் பண்ணியிருந்தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து சாதனா கிளாஸ்மேட்டு அவளுடைய சிஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் டான்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து சாங்ஸ் போட்டு போட முடியல, காப்பிரைட் கிளைம் வருங்கிறதுனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா மியூசிக் மட்டும் ஆட் பண்ணிடுறேன். வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோட அவ்வளோ ஆக்டிவாக வந்து எல்லாமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. பெரிய பசங்க எல்லாருமே சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்க 3 பேரும் பண்ணுறது அந்த சாங்ஸ் எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற சாங்ஸ் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக அந்த கடைசியாக இருக்கிற பொண்ணு இன்னும் ரொம்ப சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணியிருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது அந்த சாங்கோட வந்து போட முடியலன்னா கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, அவ்வளோதான். டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து பாட் பெயிண்டிங்கில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து மேம் வந்து நிறைய வந்து ஸ்நாக்ஸு அவங்க வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாருமே நாங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இருந்தோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு. உண்மையிலே வந்து நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல மேம் இவ்வளோ இப்படி நல்லா சிறப்பாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. மேம் எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, ஆனுவல் டே எதுவாக இருந்தாலுமே நல்லா சூப்பராக வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
உண்மையிலே பார்க்கும்போது அப்படி தான் எனக்கே கொஞ்சம் வியப்பாக தான் இருந்தது. அவங்களுக்கு பர்சனல் ஒர்க்கு கொஞ்சம் வெளியில் போகிற வேலையும் வந்து இருந்தது. அதையும் வந்து பார்க்கணும், ஸ்நாக்ஸும் வந்து செய்யணும். சுண்டல், அடப்பிரதமன், அதுக்கப்புறம் நீர் உருண்டை மாரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. கடலைப்பருப்பை விட கிட்டத்தட்ட ஒரு 60 பசங்கிட்டையாவது வந்திருப்பாங்க. அவ்வளோருக்குமே பேருக்குமே அந்த சின்ன சின்னதாக அந்த மசால் வடை வந்து பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலே ரொம்ப கிரேட்டு தான். இவ்வளோ இருக்கிற நாளைக்கு பொங்கல் வேறு, பொங்கல் வேலை வேறு இருக்கும். அவங்களுடைய பர்சனல் ஒர்க்கையும் முடிச்சுட்டு இவ்வளோ ஸ்நாக்ஸும் செஞ்சதை மட்டும் இல்லாமல் கடையிலையும் அவ்வளோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே நாங்கள் வந்து பேரண்ட்ஸ் எல்லாமே பிளேட்டில் எடுத்து வச்சு பசங்களுக்கு வந்து கொடுத்துட்ருந்தோம். உண்மையிலேயே இவங்க மேம் இவ்வளோ செய்வாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க செய்யணுன்னா கூட சிம்பிளாக செய்யணுன்னா கூட விட்டுருந்துருக்கலாம். ஏதாவது 1-2 ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸோட கூட விட்டுடலாம். ஆனால் வீட்லேயும் செய்கிறதும் மட்டும் இல்லாமல் கடையிலும் அவ்வளோ வாங்கிட்டு வந்து பசங்க வந்து ஹாப்பியாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து சாப்பிட்ற விஷயத்தில் எந்த ஒரு குறையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா திருப்தியாக வந்து பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க அதை பார்க்கும்போது. இது மட்டும் இல்லை, பசங்களுக்கு வந்து சும்மா அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் வாங்கினவங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற வந்த பசங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பேனா, பென்சில், ரப்பர் ஐட்டம் இதெல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து இந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. மற்றபடி பசங்களுக்கு ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பசங்க ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா நாங்கள் பேரண்ட்ஸு எல்லாருமே இருந்து மேம்க்கு கொஞ்சம் இந்த இடமெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 7 மணி போல் வந்து ஆயிடுச்சு. உண்மையிலேயே எனக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருந்தது. எனக்கு இன்றைக்கி இங்கே வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்போதும் நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கும் வந்து போர் அடிக்கலைங்களா? இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த வீடியோ ஷேர் பண்ணலாமேன்ட்டு தான் நான் இன்றைக்கி இங்கே போயிருந்தது எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ எடுத்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் தான் நினைக்கிறேன். மேம் வந்து உங்களுக்கு யாருன்னு சொல்லவே இல்லை, எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க இல்லைங்களா, இவங்க தான் வந்து டியூஷன் மேம். எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து மேம் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நின்று வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கே இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வரலை. வந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் வச்சு நல்லா சிறப்பாக வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணியாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து வழக்கம் போல் தாங்க என்னுடைய ரெகுலர் ரொட்டீன் தான் போயிட்டு இருந்தது. நாளைக்கு பொங்கல் வேறு இல்லைங்களா, நான் வந்து பொங்கலுக்கு முதல் நாள் தான் வீடு வாசலில் வந்து நல்லா மா போட்டு வீட்டுக்கெலாம் வெளியில் வறண்டா கழுவி விடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து திடீர் பிளானுங்கிறதுனால சரி நம்ம ப்ளஸ் செலிப்ரேஷன் போயிட்டு வந்து நைட்டு கூட வந்து பண்ணிக்கலாமே அப்படிங்கிறனால நாங்கள் போயிட்டு 3 மணிக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வர 7 மணி ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்து டிஃபன் செய்கிற வேலையில் நாங்கள் 3 பேரும் அங்கே சாப்பிட்ட ஸ்நாக்ஸே வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சு. சனா அப்பாவுக்கு மட்டும் ஒரு 2 தோசை ஊற்றி கொடுத்துட்டு ஏன்னா இப்போ சொன்ன வேலைகள் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேன். எங்களுக்கு வந்து போகிக்கு வந்து படைக்கிற பழக்கம் வந்து கிடையாது. அதனால் வந்து அந்த வேலைகள்லாம் எனக்கு இல்லைங்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. ஒரு 10 மணி போல் வந்து கடகடன்னு பார்த்திங்கன்னா வீடெல்லாம் மாவு போட்டு வெளியில் வறண்டா கழுவி கிச்சன் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ஷெல்ஃபும் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு, ஏன்னா காலையில் வந்து சீக்கிரமாக எழுஞ்சி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு ஒரு 8:30 மணிக்குள்ளே பொங்கல் வைக்கணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த பொங்கல் வச்சு படைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும். இப்போ கொஞ்சம் சீக்கிரம் படுத்தால் தான் காலையில் சீக்கிரம் எழுந்துச்சி என்னால் எல்லா வேலைகளும் வந்து கம்ப்ளீட்டாக முடிக்க முடியும். பொங்கல் சிறப்பாக வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நல்லபடியாக போச்சு. உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் மாட்டு பொங்கல் எப்படி போச்சுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு வந்து பொங்கல் விலாகில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட வந்து முடிச்சுக்கிறேன்.